கொசு.
கொசு அதிகமாக. சொல்லுங்கள் சார்.
இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க.ஸ்டாலின் அவர்கள் அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வினை 1/1/2024 முதல் ஒன்றிய அரசுக்கு இணையாக வழங்குவதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பினை இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பாகவும் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தொழிற்கல்வி ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் மனதார வரவேற்கின்றோம். அதே வேளையில் மெல்ல கற்கும் மாணவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தொழிற்கல்வி பாடப்பிரிவானது ஆண்டுதோறும் 100 பள்ளிகள் வீதம் மூடப்பட்டு வருகின்றது. இதனால் கிராமப்புற மாணவர்கள் பள்ளியிலே மேற்படிப்பு பயில வாய்ப்பினை இழந்து வருகிறார்கள். எனவே மூடப்படாமல் தொழிற்கல்வி பாடப்பிரிவு மேல்நிலைப் பள்ளிகளிலே மூடப்படாமல் தொடர வேண்டும், அதற்கான ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மேலும் எங்களுடைய ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பில் வாழ்வாதார கோரிக்கைகளான CPS திட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும், EL surrender கடந்த காலத்தைப் போல மீண்டும் வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளும் விரைவில் அறிவிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கின்றோம்.
தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க சென்னையில் நடைபெற்ற மாநில மாநாட்டிற்கு வந்து கலந்து கொண்டதற்கு பிறகு ஒரே தவணையாக 14% அகவிலைப்படி அறிவித்த தமிழக முதல்வர் இன்றைக்கு கோரிக்கைகளை வைக்காமலே 4% அகவிலைப்படியை மத்தியிலே ஒன்றிய அரசு வழங்கியது போல இங்கே நிலுவையுடன் வழங்கியிருப்பது தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் முழுமையாக வரவேற்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் நாங்கள் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பழைய ஓய்வூதியம் அமுலாக்கம் என்பது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வரும் என்று நம்பியிருந்தோம். நிச்சயமாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய மாநில தலைவர் மு. அன்பரசு மற்றும் ஜாக்டோ ஜியோவுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களிடத்தில் ஒரு வாக்குறுதியை நான் செய்யாமல் யார் செய்ய போகிறார்கள் என்று சொன்னதன் அடிப்படையில் இன்னும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். புதிய ஓய்வூதிய திட்டம் ரத்து மற்றும் 21 மாத நிலுவை ஊதியம் உள்ளிட்ட ஊக்க ஊதிய உயர்வு உள்ளிட்ட அத்தனை கோரிக்கைகளையும் தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு எதிர்பார்ப்பு அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களிடத்தில் இருக்கிறது. நிச்சயமாக தமிழக முதல்வர் செய்வார் என்று நம்புகிறோம். இந்த அகவிலைப்படி அறிவிப்பை மனதார நாங்கள் வரவேற்கிறோம்.